ஹே ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி டே சிக்ஸ்டி ஃபோர், அறுபத்தி நாலாவது நாளுக்கான எழுபது கேள்விகள் பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு டாபிக் வந்து எதிர்ச்சொல். எதிர்ச்சொல்ல ஃபஸ்ட்டு கேள்வி, நான் கேள்வியெல்லாம் முதல்ல படிச்சிடுறேன், கவனிச்சிருங்க. ஃபஸ்ட்டு வந்து எதிர்த்தார், அப்புறம் ஏறு, ஒருமை, ஒற்றுமை, ஓங்கியது, அதற்கடுத்ததில் ஓங்குதல், கஞ்சம், கட்டுதல், கவனம், களிப்பு. ஸோ இதெல்லாம் எதிர்ச்சொல். ஸோ இதில் வந்து நம்ம பொருள் பார்த்துடலாம். எதிர்த்தார் அப்படின்னா வரவேற்றார். அதுபோல் ஏறு அப்படின்னா இறங்கு, ஒருமை அப்படின்னா பன்மை, ஒற்றுமை அப்படின்னா வேற்றுமை, ஓங்கியது அப்படின்னா தாழ்ந்தது, அதுபோல் ஓங்குதல் அப்படின்னா ஒடுங்குதல், கஞ்சம் தாராளம், கட்டுதல் அவிழ்த்தல், கவனம் அப்படின்னா மறதி, களிப்பு அப்படின்னா துயரம். ஸோ இப்போ இன்னொரு முறை படிச்சிடறேன், ப்ராப்பராக கேளுங்க. எதிர்த்தார் அப்படின்னா வரவேற்றார், ஏறு அப்படின்னா இறங்கு, ஒருமை அப்படின்னா பன்மை, ஒற்றுமை அப்படின்னா வேற்றுமை, ஓங்கியது அப்படின்னா தாழ்ந்தது, அதுபோல் ஓங்குதல் அப்படின்னா ஒடுங்குதல், கஞ்சம் அப்படின்னா தாராளம், கட்டுதல் அப்படின்னா அவிழ்த்தல் அவிழ்தல், கவனம் அப்படின்னா மறதி, களிப்பு அப்படின்னா துயரம், களிப்பு அப்படின்னா துயரம். அதற்கடுத்ததில் பிழை திருத்தம். ஸோ பிழை திருத்தத்தில் முதல்ல கேள்வியெல்லாம் படிச்சிடலாம், கவனிங்க. ஃபஸ்ட்டு ஒத்தடம், ஒருங்கால், ஒரு கால், ஒரு கால். அதுக்கடுத்ததில் ஒன்பது, ஒருவல், ஒசத்தி கம உயர்வு. அதுக்கடுத்ததில் ஒண்டியாய், ஒடுங் ஒண்டு கொடுத்தனம், ஒண்டு கொடுத்தனம். அடுத்து ஒட்டரை, அப்புறம் கரம், ஒட்டரை, அதுக்கடுத்ததில் கரம். ஸோ பிழை திருத்தி பதில் பார்த்துடலாம். ஒத்தடம் என்ன சொல்கிறோம்? ஒற்றடம். போல் ஒரு கால் அப்படின்னா ஒரு கால், ஒன்பது அப்படின்னா ஒன்பது, ஒருவல் அப்படின்னா ஒருத்தி, அதுபோல் ஒசத்தி உயர்வு அப்படின்னா உயர்வு, ஒண்டியாய் அப்படின்னா ஒன்றியாய், ஒண்டு கொடுத்தனம் அப்படின்னா ஒன்றி குடித்தனம், ஒட்டரை அப்படின்னா ஒட்டடை, கரம் அப்படின்னா கரம், ரகர வேறுபாடு. இன்னொரு முறை படிச்சிடறேன், ப்ராப்பராக கவனிங்க. ஒத்தடம் அப்படின்னா ஒற்றடம், ஒரு கல் ஒரு கால் இல்லையா, ஒரு கால் அப்படின்னா ஒரு கால், இக்கு வராது இல்லையா, அதான் பிள்ளை. போல் ஒன்பது அப்படின்னா ஒன்பது, ஒருவல் அப்படின்னா ஒருத்தி, ஒசத்தி அல்லது உயர்வு அப்படின்னா உயர்வு, ஒண்டியாய் அப்படின்னா ஒன்றியாய், ஒன்று கொடுத்தனம் ஒன்று கொடுத்தனம் அப்படின்னா ஒன்றி குடித்தனம். அதுபோல் ஒட்டரை அப்படின்னா என்ன சொல்கிறோம்? ஒட்டடை. அதுபோல் கரம் அப்படின்னா கரம், கரம். அதுபோல் கத்திரிக்காய், கத்திரிக்காய் பிழை திருத்தி எழுதணும்னா கத்தரிக்காய், கத்திரிக்காய், அதை பிழை திருத்தி எழுதணும்னா கத்தரிக்காய். அதுக்கடுத்ததில் தொடர் வகைகளை அறிதல். கேள்வி படிச்சிடறேன், என்னவா இருக்கும் யோசிச்சு பாருங்கள். நான் நேரடியாக பதில் போயிடுறேன். நீங்கள் வந்து கேள்வியை படித்த பிறகு அதை பாஸ் பண்ணிவிட்டு அந்த கேள்விக்கு வந்து அந்த பதில் வந்து என்னவா இருக்கும் அப்படின்னு யூகிச்சு ஒரு பதிலை கொண்டு வந்துருங்க. மைண்டுக்குள்ளே ஒரு பதில் ஒன்று, இதுதான் பதிலாக இருக்கும் அப்படின்னு ஃபைனல் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம பதில் சொல்லும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் அது வந்து ஒரு சரியான ஒரு இதாக இருக்கும். ஸோ கவனம். ஃபஸ்ட்டு கேள்வி என்ன சொல்லிடுறோம்? ஐயோ அதிக மழையால் வீடு இடிந்ததே, எவ்வகை வாக்கியம்?
ஸோ செய்தி, உணர்ச்சி, வினா, கட்டளை. பதில் சொல்லிடலாம். பதில் வந்து என்னென்னா ஆப்ஷன் பி. ஆப்ஷன் பி என்னது? உணர்ச்சி வாக்கியம் இல்லையா? உணர்ச்சி வாக்கியம். பொதுவாகவே வந்து இந்த மாதிரி நம்ம இந்த தொடர் வகை பிரித்தெழுதுக இதெல்லாம் சொல்லும்போது கண்டிப்பாக ஏதாவது ஒரு சந்தேகம், இது சரியா தப்பா அந்த மாதிரிலாம் வரலாம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் வந்து அது கமெண்ட்டில் பாருங்கள். ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் ஏதாவது நம்ம சைடில் ஏதாவது தவறு இருந்தால் அதை திருத்தி நம்ம வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணியிருப்போம். இல்லைன்னா நம்மளோட Telegram channel G K Shankar S H A N K A R G K Shankar learning institute L E A R N I N G G K Shankar learning institute அப்படிங்கிற அந்த நம்மளோட இந்த டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் அதில் சொல்லிடுறேன். இல்லை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சரி, ரெண்டாவது கேள்வி போயிடலாம். நாடு காக்க போராடு வாக்கிய வகை காண்க இல்லையா? நாடு காக்க போராடு, உணர்ச்சி, செய்தி, வினா, கட்டளை. ஸோ இதற்கு பதில் என்ன அப்படின்ட்டுனா ஆப்ஷன் டி அப்படின்னா என்னது? கட்டளை வாக்கியம். அடுத்தது, தேன்மொழி பொன்னியிடம் நான் நாளை மதுரைக்கு செல்வேன் என்றால் எவ்வகை வாக்கியம்? தேன்மொழி பொன்னியிடம் நான் நாளை மதுரைக்கு செல்வேன் என்றால் எவ்வகை வாக்கியம்? ஸோ இந்த வாக்கியத்திற்கான பதில் பார்த்துடலாம். ஆப்ஷன் ஏ அப்படின்னா எனது நேர்கூற்று வாக்கியம். நேர்கூற்று வாக்கியம். அடுத்தது, அமுதன் தான் அடுத்த நாள் அலுவலகம் வருவதாக கூறினான். வாக்கிய வகை இல்லையா? அமுதன் தான் அடுத்த நாள் அலுவலகம் வருவதாக கூறினான். தான் அடுத்த நாள் அலுவலகம் வருவதாக கூறினான். என்ன பதில்? அதுக்கான பதில் வந்து ஆப்ஷன் சி. அப்போ என்ன சொல்கிறோம்? அயற்கூற்று வாக்கியம். அயற்கூற்று வாக்கியம். அதுபோல் அடுத்தது, மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர் எவ்வகை வாக்கியம்? மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர் எவ்வகை வாக்கியம்? பதில் பார்த்துடலாம். ஆப்ஷன் ஏ அப்படின்னா என்னது? உடன்பாட்டு தொடர். உடன்பாட்டு தொடர். அதற்கு அடுத்ததுல ஆசிரியர் முன் முன்னுரை எழுதிலர் எவ்வகை வாக்கியம்? ஆசிரியர் முன்னுரை எழுதிலர் எவ்வகை வாக்கியம் அப்படின்னா ஸோ உடன்பாட்டு, எதிர்மறை, பொருள் மாறா எதிர்மறை, பிறவினை. பதில் பார்த்துடலாம். பதில் என்னது? Option B. Option பின்னா என்ன சொல்கிறோம்? எதிர்மறை தொடர். எழுதிலர் எதிர்மறை தொடர். அதுபோல் அடுத்தது, கட்டளை, வேண்டல், வாழ்த்தல், வைதல் ஆகியவற்றை தெரிவிக்கும் வாக்கியம் எவ்வகை வாக்கியம் எனப்படும்? ஆகியவற்றை தெரிவிக்கும் வாக்கியம் எவ்வகை வாக்கியம் எனப்படும்? அல்லது ஒரு டேஷ் போட்டு டேஷ் வாக்கியம் எனப்படும் அப்படி வச்சுக்கோங்க. நேர்கூற்று, செய்தி, விளைவு, கட்டளை. ஸோ இதற்கான பதில் என்ன சொல்கிறோம்? ஆப்ஷன் சி விளைவு வாக்கியம் அப்படின்னு பொருள்படும். கட்டளை, வேண்டல், வாழ்த்துதல், வைதல் ஆகியவற்றை தெரிவிக்கும் வாக்கியம் விளைவு வாக்கியம் எனப்படும். இது அப்படியே வந்துட்டு ஒரு ஃபேக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. கட்டளை, வேண்டல், வாழ்த்துதல், வைதல் ஆகியவற்றை தெரிவிக்கும் வாக்கியம் விளைவு வாக்கியம் எனப்படும். அதுபோல் அடுத்து வையத்துள் வாழ்வாங்கு வாழ்குக வாழ்க, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்க வாக்கிய வகை சுட்டுக. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்க வாக்கிய வகை சுட்டுக. ஸோ இதற்கான பதில் என்ன சொல்கிறோம்? இதற்கான பதில் வந்து விளைவு வாக்கியம். விளைவு வாக்கியம். அதுபோல் அடுத்து பறவைகள் பறக்காமல் இரா. பறவைகள் பறக்காமல் இரா வாக்கிய வகை சுட்டணும். ஸோ பறவைகள் பறக்காமல் இரா அப்படின்னா என்ன சொல்கிறோம் அப்படின்ட்டுனா பொருள் மாறா எதிர்மறை தொடர். பொருள் மாறா எதிர்மறை தொடர்.
அடுத்தது ஒரு தனி சொடர், ஒரு தனி சொற்றொடர் இல்லையா, ஒரு தனி சொற்றொடர் அல்லது ஒரு தனி சொற்றொடர் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட துணை தொடர்களுடன் கலந்து வருவது எவ்வகை வாக்கியம்? ஒரு தனி சொற்றொடர் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட துணை தொடர்களுடன் கலந்து வருவது எவ்வகை வாக்கியம்? நேரடியாக பதில் போயிடலாம். இதற்கான பதில் என்னது? ஆப்ஷன் பி, கலவை தொடர். இதற்கான பதில் என்ன சொல்லிடுறோம் அப்படின்ட்டுனா கலவை தொடர், கலவை தொடர் அப்படின்னு பேர். பொறுமையாக நிதானமாக வந்து நீங்கள் இதை வந்து கவனிங்க, திரும்ப திரும்ப படித்து பாருங்கள். இலக்கண வகைக்கான நம்மளோட கிளாஸஸ் வந்து அட்டன் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா நீங்கள் ஏதாவது ஒரு மெட்டீரியல் ஏதாவது ஒரு மெட்டீரியல் ஏதாவது ஒரு புக்கில் வந்து அதை படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதற்கான பொருள் என்ன அப்படின்னு அந்த கேள்வி பதிலாக வந்து உள்வாங்கினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சுலபமாக இருக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். எதுவும் உங்களுக்கு வந்து புரியாத மாதிரி இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். சரி, அடுத்தது கலை சொற்கள். Introduction, exposition, irresolution, motivation, pace, parallelism, plot, plot structure. அதுக்கடுத்துல ரெசல்யூஷன், ரைஸ் அண்ட் ஃபால். நேராக பதில் போயிடலாம். ஸோ அப்போ இதில் கலைச்சொற்கள் இன்ட்ரொடக்ஷன் அப்படின்னு என்ன சொல்கிற? அறிமுகம். எக்ஸ்போசிஷன் அப்படின்னா தொடக்கம். இர்ரெசல்யூஷன் அப்படின்னா முடிவின்மை. அதுபோல் மோட்டிவேஷன் அப்படின்னா தூண்டுதல் உணர்ச்சி. பேஸ் அப்படின்னா வேகம். பேரலலிசம் அப்படின்னா இணை கதை. பிளாட் அப்படின்னா கதை கோப்பு. பிளாட் ஸ்ட்ரக்சர் அப்படின்னா கதை அமைப்பு. பிளாட் ஸ்ட்ரக்சர் அப்படின்னா கதை அமைப்பு. ரெசல்யூஷன் சிக்கலின் தீர்வு. ரைஸ் அண்ட் ஃபால் அப்படின்னா ஏற்ற இறக்கம். ஒரு முறை படிச்சிடலாம், ப்ராப்பராக கவனிங்க. கலை சொற்களில் இன்ட்ரொடக்ஷன் அறிமுகம், எக்ஸ்போசிஷன் அப்படின்னா தொடக்கம், அதுபோல் இர்ரெசல்யூஷன் இர்ரெசல்யூஷன் முடிவின்மை, மோட்டிவேஷன் தூண்டுதல் உணர்ச்சி, பேஸ் அப்படின்னா வேகம், பேரலலிசம் அப்படின்னா இணை கதை, பிளாட் அப்படின்னா கதை கோப்பு, பிளாட் ஸ்ட்ரக்சர் அப்படின்னா கதை அமைப்பு, அதுபோல் ரெசல்யூஷன் சிக்கலின் தீர்வு, ரைஸ் அண்ட் ஃபால் அப்படின்னா ஏற்ற இறக்கம், ரைஸ் அண்ட் ஃபால் அப்படின்னா ஏற்ற இறக்கம். சரி, அடுத்து கொடுக்கப்பட்ட பத்தியை படித்து கீழ்கண்ட வினாக்களுக்கு விடையளித்தல். இந்த கொடுக்கப்பட்ட பத்தியை படித்து கீழ்கண்ட வினாக்களுக்கு விடையளித்தல் வந்து கண்டிப்பாக ஒரு ஈஸியான ஏரியாவாக தான் இருக்க போகுது, அதில் மாற்றம் இல்லை. ஆனால் இதில் ஒரு விஷயம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். என்னென்னா நம்ம எழுத போகிறது இரநூறு கேள்வி, ஆனால் நம்ம கொடுக்க போகிறது மூணு மணி நேரம் அப்படின்னா நூற்றி எண்பது நிமிஷம். இந்த நூற்றி எண்பது நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து எல்லா கேள்விகளும் which is இரநூறு கேள்விகளும் படித்து அதில் எது தவறான ஆப்ஷனுங்கிறத நெக்லெக்ட் பண்ணி சரியான ஆப்ஷனை பதிலாக எழுதிடணும். இதுதான் நமக்கு வந்து கேட்க போகிறது. ஸோ அப்போது நீங்கள் இந்த மாதிரி பேராகிராஃபாக கொடுத்து பதில் கேட்கும்போது அதை சரியாக எழுதிடலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னா அதை வந்து நம்ம படிக்கிற வேகம் வந்து விரைவாக படிச்சிடணும், அதில் தான் பிரச்சனை வரும். நீங்கள் அதை பொறுமையாக ஒரு ஒரு பேராகிராஃபாக வரி வரியாக படித்து நான் வந்து நிதானமாக அதை வந்து பதில் எழுதுறேன்னு எழுதிக்கிட்டு இருந்தால் போச்சு, அவ்வளோதான்.
டக்கு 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 டக்குன்னு படித்து டக்குன்னு கேள்வியை பார்த்து பதில் எடுத்து எழுத முடிஞ்சிருச்சுன்னா இது வந்துட்டு சரியாக போயிடும். இல்லைனா ஒரு கேள்வி உங்களுக்கு ஒரு நிமிஷத்தை எடுத்துட்டால் கூட உங்களால் நூற்றி எண்பது கேள்வி தான் எழுத முடியும். ஸோ அப்போ ஒரு நிமிஷத்துக்கும் குறைவான வேகத்தில் நம்ம வந்து கேள்வி எழுதணும்னா அப்போ அந்த பேராகிராஃபை ச வேகமாக உள்வாங்கிக்கணும். அதுதான் இதில் ட்விஸ்ட்டு. பதில் சரியாக எழுதுறது ட்விஸ்ட் இல்லை. இதில் உள்ள அஞ்சு கேள்விகளுக்கு ரெண்டு பேராகிராஃபு பத்து கேள்வினா பத்து கேள்விகளுக்கு நான் சரியாக பதில் எழுதி அந்தாண்ட இருபது கேள்வி எழுதாமல் போனால் அதோட அந்த நேரம் விரயமாயிடுச்சு அப்படின்ட்டுனா ரொம்ப கடினம். ஸோ அதனால் இந்த பேராகிராஃபில் என்ன கேள்விங்கிறது புரிஞ்சுக்கோங்க. படித்து பதில் எழுதுறது கேள்வி இல்லை, வேகமாக படித்து அதை பதிலாக எழுதுறது தான் கேள்வி. சரி, நான் பேராகிராஃபை படிச்சிட்றேன், அப்புறம் கேள்வி பதிலாக பார்க்கலாம். நீங்களும் ஒரு முறை பேராகிராஃபை படித்து பாருங்கள். விரிவான கருத்தை சுருக்கி சொல்வதே பழமொழியின் சிறப்பு. சான்றாக சுத்தம் சோறு போடும் என்னும் பழமொழி தரும் பொருளை காண்போம். சுத்தம் நோயற்ற வாழ்வை தரும். உடல் நலமே உழைப்புக்கு அடிப்படை. உழைத்து தேடிய பொருளால் உணவு, உடை, உறைவிடம் ஆகியவற்றை பெறுகிறோம். இவை அனைத்திற்கும் சுத்தமே அடிப்படை. இவ்வறிந்து கருத்து சிறு அடிக்கு அடங்கியுள்ளது. இவ்விரிந்த கருத்து இல்லையா, இவ்விரிந்த கருத்து சிறு அடிக்குள் அடங்கியுள்ளது. கேள்வி: பழமொழியின் சிறப்பு. விரிவாக சொல்வது, சுருங்கச் சொல்வது, பழமையை சொல்வது, பல மொழிகளில் சொல்வது. பழமொழியின் சிறப்பு என்னது? சுருங்கச் சொல்வது. அடுத்து நோயற்ற வாழ்வை தருவது, நோயற்ற வாழ்வை தருவது சுத்தம். அதற்கடுத்தல உடல் ஆரோக்கியமே எதற்கு அடிப்படை அப்படின்னா உழைப்புக்கு அடிப்படை. உழைத்து தேடிய பொருளால் நாம் பெறுவன யாவை? உணவு, உடை, உறைவிடம். அதுபோல் பத்திக்கு பொருத்தமான தலைப்பு தருக அப்படின்னா சுத்தம். ஸோ அப்போது நம்ம ஆப்ஷன் இருக்கும், அதிலிருந்து பதில் எழுதுவீங்க. ஆனால் கூட வேகமாக பேராகிராஃபை படிச்சுட்டு அதுலேருந்து டக்கு டக்கு டக்குன்னு பதில் எழுதிட்டு வந்துடணும். அதுதான் இதில் உள்ள ட்விஸ்ட்டு. அடுத்த பேராகிராஃப் போவோம். ஆண் ஆதிக்க சமுதாயத்தில் பெண்கள் இலக்கியத்தில் போற்றப்பட்டு நடைமுறை வாழ்க்கையில் பல்வேறு கொடுமைகளுக்கும் அநீதிக்கும் ஆளாக்கப்படுகின்றனர். பெண்கள் பொருளாதாரத்துக்கும் பாதுகாப்புக்கும் ஆண்களை சார்ந்திருப்பது, பரம்பரை சொத்தில் பங்கின்மை, விதவை மறுமண மறுப்பு, வரதட்சணை கொடுமை, கல்வி மற்றும் உரிமைகள் மறுக்கப்படல், வீடுகளில் வேலை செய்யும் இடங்களிலும் துன்புறுத்தப்படல், விவாகரத்து மறுக்கப்படல் போன்ற பல்வேறு பிரச்சனைகளுக்கு பலியாகின்றனர். தமிழ்நாட்டு வரலாற்றில் அவ்வப்போது பெண்கள் பாதுகாப்பான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதை காணலாம். கணவனை இழந்த பெண் எரிக்கப்பட்ட பழக்கம் ஒழிக்கப்பட்டது ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒம்பது சதி. விதவை மறுமணச் சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு. சாரதா சட்டம் சாரதா சட்டம் குழந்தை திருமணத்தை தடை செய்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. பெண்களுக்கு மூதாதையர் சொத்தில் சமபங்கு உரிமை வழங்கப்பட்டுள்ளது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு சட்டம். வரதட்சணை தடுப்பு வரதட்சணை தடுப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. வரதட்சணை தடுப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. தொட்டில் குழந்தை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. தொட்டில் குழந்தை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. பெண்களுக்கு பல சுய வேலைவாய்ப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளன. இவை அன்றி தமிழக அரசு பின்பற்றும் முக்கிய நலத்திட்டங்களாவன: ஈவேரா மணியம்மை நினைவு விதவை பெண்களின் மகளுக்கு திருமண உதவித்தொகை, டாக்டர் தர்மாம்பாள் நினைவு விதவை பெண் மறுமண உதவித்தொகை, கலப்பு திருமண உதவி திட்டம், முத்துலட்சுமி ரெட்டி கலப்பு திருமண உதவி திட்டம். மகப்பேறு உதவி திட்டம், மகப்பேறு உதவி திட்டம். மகளிர் ஆணையம் மூலம் பெண்கள் உரிமைகள் பாதுகாப்பு, ஏழை விதவைகள், ஆதரவற்ற பெண்கள் பாதுகாப்புக்கான சேவை இல்லங்கள், ஆதரவற்ற பெண்கள் பாதுகாப்புக்கான சேவை இல்லங்கள், சேவை இல்லங்கள். ஸோ இதெல்லாம் வந்து இருக்குன்னு சொல்லி நம்ம இதெல்லாம் வந்து ஒரு பேராகிராஃபாக படிச்சிட்டோம். இப்போ நேரடியாக வினா வினாக்களுக்கு போயிடலாம். ஃபஸ்ட்டு என்ன பார்க்குறோம்? ஆணாதிக்க சமுதாயத்தில் பெண்கள் படும் பிரச்சனைகள் இரண்டினை எழுதுக. பெண்களோட பிரச்சனைகள் இரண்டை எழுதுகிறோம். ஒன்று என்னது? பரம்பரை சொத்தில் பங்கின்மை. இன்னொன்று விதவை மறுமணம் மறுப்பு. ஆணாதிக்க சமுதாயத்தில் பெண்கள் படும் பிரச்சனைகள் இரண்டை எழுதுக. பரம்பரை சொத்தில் பங்கின்மை, விதவை மறுமணம் மறுப்பு. கணவனை இழந்த பெண் எரிக்கப்பட்ட பழக்கம் சதி. ஒழிக்கப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பது. இதற்கு துணையாக இருந்தார் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பேர் படிப்போம் இல்லையா? அவர் பேர் வந்து ராஜாராம் மோகன் ராய். அவர் ஒரு சங்கம் ஒன்று அமைச்சிருப்பார். இப்போ நம்ம படிப்போம் இல்லை, பிரம்மஞான சபை, அதுபோல் வந்து நம்ம ராமகிருஷ்ண மிஷன், இந்த மாதிரிலாம் படிக்கிறோம்ல. இது போல் இவர் ஒன்று ஆறு ஆரம்பிச்சிருப்பார். ஆரிய சமாஜம், பிரம்ம சமாஜம், இது மாதிரிலாம் படிப்போம். இதில் ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் ஆரம்பித்தது எது, எந்த ஆண்டு ஆரம்பித்தார்? ஸோ அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சதி சட்டத்தின் ஒழிப்புக்கு ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் வந்து துணையாக இருக்கார். இவர் ஒரு சங்கம் ஆரம்பித்தார்னு படிக்கிறோம். அதோட பேர் வித் ஆண்டு, ஆண்டோடு சேர்த்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சரி, அடுத்தது போகலாம். அடுத்ததில் வந்து அடுத்த கேள்வியில் தொட்டில் குழந்தை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு. தொட்டில் குழந்தை திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து நடைமுறைப்படுத்தப்பட்டது. இது பேராகிராஃப்கான பதில் முடிஞ்சது. நம்ம எக்ஸ்ட்ராவாக ஒரு துணை கேள்வி கேட்குறோம். எந்த மாவட்டத்திலிருந்து இந்த தொட்டில் குழந்தை திட்டம் வந்து தொடங்கப்பட்டுச்சு, எந்த மாவட்டத்திலிருந்து? அதாவது இதுக்கும் தமிழுக்கும் சம்மந்தம் உள்ளது, ஜிஎஸ் கேள்வி தான். ஆனால் கூட சும்மா தெரிஞ்சு வச்சுக்கலாம், அதற்காக கமெண்ட் பண்ணுங்கள். எந்த மாவட்டத்திலிருந்து தொட்டில் குழந்தை திட்டம் வந்து தொடங்கப்பட்டது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். தமிழக அரசு பின்பற்றும் முக்கிய நலத்திட்டங்கள் எவையேனும் நான்கை எழுதுக. நான் மறைக்கல, அப்படியே பதிலாக கொடுத்துட்றேன், கவனிச்சிருங்க. ஈவேரா மணியம்மை நினைவு விதவை பெண்களின் மகளுக்கு திருமண உதவி திட்டம், டாக்டர் தர்மாம்பாள் நினைவு விதவை பெண் மறுமண உதவி திட்டம், கலப்பு திருமண உதவி திட்டம், மகப்பேறு உதவி திட்டம். சரி, அடுத்தது இப்பத்திக்கு ஏற்ற தலைப்பு ஒன்றை தருக. இதை வந்து கமெண்ட் பண்ண சொல்லி கூட கேட்கலாம். நீங்கள் வேறு ஏதாவது தலைப்பு உங்களுக்கு தோணுச்சுன்னா அதை கூட நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஒரு தலைப்பு கொடுத்துருக்கோம், அதையும் பார்த்துடலாம். பெண்கள் நலத்திட்டங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு தலைப்பு தோணினாலும் அதையும் வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சரி, அடுத்த டாபிக் போவோம். பிறமொழி சொல்லுக்கான தமிழ் சொல். ஃபஸ்ட்டு என்ன கேள்வி? அதிர்ஷ்டக்காரன், அதிர்ஷ்டசாலி. அதிர்ஷ்டக்காரன் அல்லது அதிர்ஷ்டசாலி அப்படின்னா என்ன பதில் சொல்கிறோம்? நல்வாய்ப்பன் அல்லது நற்பேற்றன்.
அடுத்தது அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம்னா என்ன பதில் சொல்கிறோம்? நல்வாய்ப்பு, நல் ஊழ் அல்லது ஆகூழ். இந்த ஆகூழுங்கிறது திருவள்ளுவர் குறளில் பயன்படுத்தியிருப்பார். ஊழ்னு ஒரு அதிகாரமே எழுதியிருப்பார். அதில் வந்து ஆகூழ் போகூழ்னு பயன்படுத்தியிருப்பார். அதை ஞாபகம் வச்சுக்கணும். அதுபோல் அதிருப்தி அப்படின்னா மன நிறைவின்மை அல்லது மனக்குறை. அதுபோல் அதிரூபம் அப்படின்னா பேரழகு. அந்தகன், அந்தகன் அப்படின்னா குருடன். அதுபோல் அதோகதி அப்படின்னா தாழ்நிலை அல்லது கீழிறக்கம். அந்த புறம் அப்படின்னா உளவகம், மகளிர் உறைவிடம். அதுபோல் அந்தஸ்து அப்படின்னா நிலை, நிலைமை அல்லது தரம். நிலை, நிலைமை மற்றும் தரம். அதுபோல் அந்தாதி, அந்தாதி அப்படின்னா ஈறு தொடங்கி கடை முதல், இல்லையா? கடை முதல், முதல் கடையெல்லாம் படிக்கிறோம்ல, அதுபோல். அந்திம காலம் அப்படின்னா சாயங்காலம். அந்திம காலம் அப்படின்னா சாயங்காலம். இன்னொரு முறை படிக்கிறேன், கேட்டுருங்க. ஸோ அதிர்ஷ்டக்காரன் அல்லது அதிர்ஷ்டசாலி அப்படின்னா என்ன சொல்கிறோம்? நல்வாய்ப்பன் அல்லது நற்பேற்றன். நல்வாய்ப்பன் அல்லது நற்பேற்றன். இரண்டாவது என்ன சொல்கிறோம்? அதிர்ஷ்டம் அப்படின்னா நல்வாய்ப்பு, நல்லூழ் அல்லது ஆகுல். அதுபோல் அதிருப்தி அப்படின்னு என்ன சொல்கிறோம்? மன நிறைவின் மன நிறைவின்மை அல்லது மனக்குறை. அதுபோல் அதிரூபம் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? பேரழகு. அதிரூபம் பேரழகு. அந்தகன் அப்படின்னா குருடன். அந்தகன் அப்படின்னா குருடன். அதோகதி அப்படின்னா தாழ்நிலை மற்றும் கீழிறக்கம். அதுபோல் அந்த அந்த புறம் அப்படின்னா உளவகம் இல்லை உவலகம், உவலகம், உளவகம் இல்லை உவலகம், உவலகம் மற்றும் மகளிர் உறைவிடம். அதுபோல் அந்தஸ்து, அந்தஸ்து அப்படின்ட்டுனா நிலை, நிலைமை அல்லது தரம். நிலை, நிலைமை மற்றும் தரம். அந்தாதி, அந்தாதி அப்படின்ட்டுனா ஈறு தொடங்கி கடை முதல், ஈறு தொடங்கி அல்லது கடை முதல். அந்திம காலம் அப்படின்னா சாயங்காலம். அந்திம காலம் அப்படின்னா சாயங்காலம். திருக்குறள் தொடர்பான செய்திகள். ஸோ திருக்குறள் தொடர்பான செய்திகள் பார்க்கலாம். இப்போ ஒழுக்க சீலரை போல உலகத்தை ஏமாற்றும் வஞ்சகரை பார்த்து சிரித்து கொள்ளும் டேஷ் என வள்ளுவர் கூறுகிறார். எது வந்து சிரிக்குன்னு சொல்கிறாருன்னா பஞ்சபூதங்கள் சிரித்து கொள்ளுமாம். ஒழுக்க சீலர்களைப் போல ஏமாத்துறவங்களை பார்த்து பஞ்சபூதங்கள் சிரித்து கொள்ளும்னு சொல்கிறார். யார் துறவு கோலம் பூண்டு இருப்பதால் எந்த பயனும் இல்லை என்று வள்ளுவர் கூறுகிறார். பார்க்கறதுக்கு துறவி போல துறவு கோலம் போட்டிருந்து ஒரு பயனும் இல்லைன்னு யாரை சொல்கிறாரு? தன் மனதிற்கு குற்றம் என்று தெரிந்தும் கூட அதை செய்பவர். அதுபோல் அடுத்தது மன வலிமை இல்லாதவன் மேற்கொள்ளும் வலிய தவத்தோற்றம் எதை போன்றதாகும் என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா பசு புலியின் தோலை போர்த்து சென்று பயிரை மேய்ந்தார் போல. நம்ம நேற்று ஒரு கேள்வி ஒன்று பார்த்துருந்தோம். புலி பசு தோலை போர்த்தி இருக்கிறது போல உவமை ஒன்று பார்த்துருந்தோம். அதாவது ஏமாத்துற வேலை செய்கிறது. அதுவே பசு புலியின் தோலை போர்த்தி போய் புல்ல மேய்ஞ்சா அது எதற்கு சமம்? மன வலிமை இல்லாமல் மேற்கொள்ளும் வலிய தவத்தோற்றம், பார்க்கறதுக்கு வலிய தவத்தோற்றம் போல தெரிந்து மன வலிமை இல்லாதவன் வந்து பசு புலித்தோலை போர்த்தி கொண்டது போல இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். தவகோலத்தில் மறைந்து கொண்டு தவமல்லாத தீய செயல்களை செய்தல் எது போன்றது என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா புதரில் மறைந்து வேடன் பறவைகளை வலைவீசி பிடித்தலை போன்றது. அடுத்தது மக்களின் பண்புகளையும் அவர்களது எதனால் மட்டுமே உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா செயலால் மட்டுமே உணர்ந்து கொள்ள வேண்டும். யாராக இருந்தாலும் அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான மிக முக்கியமான ஒரு இது அப்படின்னா செயல். செயல்.
சொல்லுதல் யார் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல் அப்படின்னு ஒரு குறள் சொல்லியிருப்பார். சரி, ஓகே. அதுபோல் அடுத்தது, உண்மையிலேயே மனதார பற்றுகளை துறக்காமல் துறந்தவரை போல் வாழ்கின்ற யாரும் இல்லை என வள்ளுவர் கூறுகிறார். யாரை குறிப்பிடுகிறார் அப்படின்னா இரக்கமற்றவர். இரக்கமற்றவர் இவங்க தான் இருக்கிறதுலே வந்து துறந்தவரை போல் வாழ்கின்ற இரக்கமற்றவர் அப்படின்னு குறிப்பிடுறார். எலும்பு இல்லாத உயிருக்கு எடுத்துக்காட்டாக வள்ளுவர் எதை கூறுகிறார் அப்படின்னா புழு, அதாவது வன்பார்க்கண் மறந்தளித்தற்று அப்படின்னு ஒரு ஒரு இலக்கணம் ஒன்று சொல்லியிருப்பார். அதுபோல் இந்த வெயிலில் பட்ட புழு போல் சுருண்டுருவோன்னு சொல்லி ஒரு எடுத்துக்காட்டு ஒன்று சொல்லியிருப்பார். அதெல்லாம் கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, அது ஞாபகம் வச்சுக்கணும். சரி, அதுபோல் எலும்பு இல்லாத உயிர்களை வருத்தி அளிக்கும் எது அப்படின்னு சொல்லியிருக்காரு, வெயில். எலும்பு இல்லாத உயிர்களை வருத்தி அளிப்பது வெயில். அன்பு இல்லாத உயிர்களை எது வருத்தி வ வருத்தி அளிக்கும் என உயிர் சொல்கிறாருன்னா அறம். எலும்பில்லாத உயிர்களை வந்து வெயில் வருத்தி எடுப்பது போல அன்பில்லாத உயிர்களை அறம் வருத்தி எடுக்கும் அப்படின்னு சொல்கிறார். அறம் வருத்தி எடுக்கும். அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் என்ற வரியில் இடம்பெற்றுள்ள மரம் டேஷ் நிலத்தை சார்ந்தது. இப்போ தான் சொல்லியிருந்தோம், அது வந்து பாலை நிலத்தை சார்ந்தது. அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் மரம் தளித்தற்று அப்படின்னு சொல்லியிருப்பார். சரி, ஓகே டன். இன்னொரு முறை இது எல்லாத்தையும் படிச்சிடுறேன், ப்ராப்பராக வந்து கவனிச்சிருங்க. ஒழுக்க சீலரை போல உலகத்தை ஏமாற்றும் வஞ்சகரை பார்த்து சிரித்து கொள்ளும் பஞ்சபூதங்கள் என வள்ளுவர் கூறுகிறார். போல யார் துறவு கோலம் பூண்டு இருப்பதால் எந்த பயனும் இல்லை என இல்லை என வள்ளுவர் கூறுகிறார். தன் மனதிற்கு குற்றம் என்று தெரிந்தும் கூட அதை செய்பவர். மன வலிமை இல்லாதவன் மேற்கொள்ளும் வலிய தவத்தோற்றம் பசு புலியின் தோலை போர்த்தி சென்று பயிரை மேய்ந்தார் போன்றதாகும் என வள்ளுவர் கூறுகிறார். தவகோலத்தில் மறைந்து கொண்டு தவம் அல்லாத தீய செயல்களை செய்தல் புதரில் மறைந்து வேடன் பறவைகளை வலைவீசி பிடித்தலை போன்றது என வள்ளுவர் கூறுகிறார். மக்களின் பண்புகளையும் அவர்களது செயலால் மட்டுமே உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார். உண்மையிலேயே மனதார பற்றுகளை துறக்காமல் துறந்தவரை போல் வாழ்கின்ற யாரும் இல்லை என வள்ளுவர் கூறுகிறார். யாரை குறிப்பிடுகிறார் இங்கே அப்படின்றனா இரக்கமற்றவர். அதுபோல் எலும்பு இல்லாத உயிருக்கு எடுத்துக்காட்டாக வள்ளுவர் சொல்லுவது கூறுவது புழு. எலும்பில்லாத உயிர்களை எது வருத்தி அளிக்கும் என வள்ளுவர் கூறுகிறார்? வெயில். அன்பில்லாத உயிர்களை எது வருத்தி அளிக்கும்? அறம் வந்து வருத்தி அளிக்கும். அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்கன் என்ற வரியில் இடம்பெற்றுள்ள மரம் டேஸ் நிலத்தை சார்ந்தது அப்படின்ட்டுனா பாலை நிலத்தை சார்ந்தது. பாலை நிலத்தை சார்ந்தது. சரி, ஓகே டன். ஸோ நம்ம இன்றைக்கான எழுபது கேள்விகள் வந்து படிச்சிட்டோம். நீங்கள் வந்து நூறு நாளுக்கான எழுபது கேள்விகள், மொத்தமாக வந்து ஏழாயிரம் கேள்விகள். இந்த ஏழாயிரம் கேள்விகளை முன்கூட்டியே நீங்கள் புத்தகமாக வாங்கிக்கலாம். Rupees seven double nine. நம்ம இன்ஸ்டியூட்டோட WhatsApp number seven three five eight nine one zero five four eight. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் பே பண்ணிவிட்டு இதே நம்பருக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் அல்லது ரெசிப்ட் ஆஃப் பேமெண்ட் ஷேர் பண்ணிங்க அப்படின்ட்டுனா இந்த ஏழாயிரம் கேள்விகள் புத்தகத்தை வந்து கொடுப்பாங்க. அதே போல் யூனிட் சிக்ஸில் நம்ம வந்து மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஐந்து கேள்விகள் பண்ணியிருக்கோம். அந்த லைவோட டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அது அந்த புத்தகத்தோட ப்ரைஸ் வந்து ருபீஸ் ஃபைவ் டபுள் நைன். அந்த புத்தகத்தோட ப்ரைஸ் வந்து ருபீஸ் ஃபைவ் டபுள் நைன். அதுவும் இதே நம்பர் தான். பே பண்ணிவிட்டு இதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ரெசிப்ட் ஆர் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா இந்த யூனிட் சிக்ஸ் புத்தகத்தை வந்து கொரியர் பண்ணிடுவாங்க.
சரி, ஓகே, டன். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா சொல்லுங்கள். Good morning, have a great day. இந்த நாளில் வந்து எவ்வளோ அதிகமாக உழைப்பு கொடுத்து இந்த நாளை வந்து உங்களுடைய நாளாக, நல்ல ஒரு சிறந்த நாளாக மாற்றிக்க முடியுமோ அந்த மாதிரி வந்து அதிக உழைப்பு கொடுத்து இதை ஒரு சிறந்த நாளாக மாற்றி வெற்றியை நோக்கி முன்னேறி போங்க. தொடர்ந்து படிங்க. தொடர்ச்சியான உழைப்பு தான் இருக்கிறதுலே மிக மிக கடினமானது. அதை மேற்கொள்ளுங்க. வேறு ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். Keep supporting us. Thank you. Tata.